அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம்.
இப்போ வந்து குரானை வந்து யாரும் தொடாமல் வந்து ஃபோன் மூலமாகவோ இல்லை டேப் மூலமாகவோ லேப்டாப் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். இப்போ அந்த கருவிகள் எல்லாம் நம்ம ஒளி இல்லாமல் தொடலாமா?
இப்போ ஹலரத் அவளுடைய கேள்வி, ஒலு இல்லாமல் குர்ஆனை தொடக்கூடாது நீங்கள் சொல்கிறீங்க, ரைட்டு. இப்போ குர்ஆன் வேறு வகையில் பல வடிவங்களில் வந்துருச்சு. சிடி மூலமாக சிடி இருக்கும், குர்ஆன் தான், அதை போட்டாக்கா குர்ஆன் எழுத்துக்கள்லாம் வரும். அது போல் பென்ட்ரைவ், இதுக்கு முன்னால் கூட கேட்டாங்க பென்ட்ரைவ் இருந்தால் என்ன சட்டம், பென்ட்ரைவ். அதே போல் லேப்டாப்பில் நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறோம், கம்ப்யூட்டர்லேயும் அப்படி பதிவிறக்கம் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி கட்டங்களில் குர்ஆனுக்குள்ளே இருக்குண்டாகி போச்சு. நம்மளும் செல்ஃபோனை வச்சுக்கிறோமே, செல்ஃபோனில் குர்ஆனை இறக்குமதி பண்ணி வச்சுருக்கிறோம், பதிவிறக்கம் பண்ணி வச்சுருக்கிறோம். வெளியே போகிறோம், தேவைப்பட்டால் திறக்கிறோம், ஓதுறோம், மர வச்சிடுறோம். அப்போ இந்த ஃபோனுக்குள்ளே தானே குர்ஆன் இருந்துக்கிட்டு இருக்கு. ஒலி இல்லாமல் இந்த ஃபோனை தொடலாமா? ஒலி இல்லாமல் குர்ஆன் உள்ள சீடியை தொடலாமா? ஒலி இல்லாமல் குர்ஆன் உள்ள பென்ட்ரைவை தொடலாமா? கம்ப்யூட்டர் தொடலாமா? அப்படிங்கிறது தான் இப்போது கேள்வியாக வந்திருக்குது. நம்ம மார்க்கத்தில் சட்டம் எப்போ வரும்னு கேட்டால் எழுத்து வடிவிலே இருந்தால்தான். எழுத்தில் கண் பார்வைக்கு எழுத்து தெரியணும், அப்போ தான் சட்டம் வரும். எழுத்து வடிவில் இல்லைன்னா சட்டமே வராது. இப்போ அதுக்கு ஒரு உதாரணம் கூட நான் சொல்லலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டாய்லெட்டுக்கு போனாக்கா அவருடைய மோதிரத்தை கழட்டி வைத்து விட்டு தான் செல்வார்கள். இது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறான். கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் ஹலாஅ வலஅ ஹாத்தமஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலாவுக்கு போனால் தங்களுடைய மோதிரத்தை கழட்டி வைத்து விடுவார்கள். அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்போ இதில் நம்ம என்ன புரிகிறோம் அப்படின்னு கேட்டால், இப்போ எழுத்து வடிவில் இருந்தால் தான் அதுக்குண்டான சட்டம் வருதுன்னு அர்த்தம். என் மோதிரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்த மோதிரத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதப்பட்டிருந்தது. ஒரே லைனே கிடையாது, மூணு லைன். கீழிருந்து மேலாக படித்தால் முஹம்மது ரசூலுல்லான்னு படிக்கலாம். அப்போ கீழே முஹம்மதுன்னு இருக்கும், அதுக்கு மேலே ரசூலுன்னு இருக்கும், அதுக்கு மேலே அல்லான்னு எழுதியிருக்கும். கீழிருந்து மேலே படித்தால் முஹம்மது ரசூலுல்லா என்று நம்ம படிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஸ்டாம்பாகவும் யூஸ் பண்ணாங்க, முத்திரையாகவும் யூஸ் பண்ணாங்க. வெளிநாடு மன்னர்களுக்கு கடிதம் எழுதுனா முத்திரையாக பயன்படுத்தப்பட்டதும் இந்த மோதிரம் தான். இப்போ அதில் அல்லாங்கிற வார்த்தை இருக்குது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி வச்சு உள்ள போகிறாங்க. எழுத்துக்கு உள்ள மரியாதை அது. இல்லை அல்லாவையே வெளியே வச்சுட்டு தான் போகணும்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்பில் அல்லா இருந்தான்ல, அது எப்படி வெளியே வச்சுட்டு போகிறது? முடியாத. அல்லாவே வெளியே வச்சுட்டு யாராவது உள்ளே போக முடியுமா? நான் கேட்குறேன், எப்படி முடியும்?
இல்லை நம்ம அசுத்தமான இடத்துக்கு போகிறோம், ஆனால் அல்லாஹ் நான் வெளியே வச்சுட்டு நான் உள்ளுக்கு போகிறேன். டேய், உள்ளே நீ போகவே முடியாது, காலையே அசைக்க முடியாது. நீ காலை எடுத்து வைக்கிறதா இருந்தாலே கூவத்து வேணுமா? அல்லாவுடைய கூவத்து இருந்தால் தானே காலை எடுத்து உள்ளே போக முடியும். அல்லாஹ் நீ வெளியே வச்சாலும் நீ உள்ளே போக முடியாத. சொல்லு பேச்சுக்கு உள்ளே போயிட்ட. அப்போ கழிவை அகற்றுவதற்காக தானே. அதை அகற்றுவது யாரு? அல்லாவுல. அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னியல் அதா வ ஆஃபானி, அப்படிதானே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ சொல்லி தந்தாங்க. என்னிடமிருந்து அசுத்தத்தை அகற்றி நல் சுகத்தை தந்தானே அந்த இறைவனுக்கு அனைத்து புகழும். அப்போ கழிவை அகற்றுவதும் இறைவன் தானே. அல்லாஹ்வுக்கு வெளியே வச்சுட்டு போனால் உள்ள கழிவை அகற்றுவது யார்? வெளியேற்றுவது யார்? நீ உள்ளே போக முடியாது, அது ஒரு விஷயம். இதை செய்வது யார்? அப்போ இதில் என்ன புரியுன்னு சொன்னால், வாயிலால் தான் சொல்லக்கூடாதுங்க. அங்கே உள்ளுக்கு இருந்துக்கிட்டு திக்ரு செய்யக்கூடாது, உண்மைதான். ஏன் அசுத்தம் இல்லை இடம் அது. ஆனால் கல்பால் நினச்சி தானே ஆவணு. இல்லை கல்புலையும் நினைக்கக்கூடாது. ரூஹு பிரிஞ்சுட்டா அல்லாவே நான் மறந்துட்டு ரூஹு பிரியணுமா? உதாரணத்துக்கு அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் திக்ரு செய்வார்கள். புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எல்லா நேரம் திக்ருன்னா நாவுல திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறதல்ல, மனசுல திக்ரு செய்கிறது. அது இல்லாமல் இருக்காது. நீங்கள் உள்ளுக்கு போனாலும் அப்படி தான், டாய்லெட் போனாலும் நீங்கள் அல்லாஹ்வை நினச்சி தான் ஆகணும். அப்போ தடை என்ன? நீங்கள் நாவுனாலும் சொல்லக்கூடாதுதான் தடை. சரி, இப்போ பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் என்று எழுதப்பட்டதை எடுத்து வச்சுட்டு போகிறாங்க. ஆனால் அல்லாஹ்வை கல்புல சுமந்துக்கிட்டு தான் உள்ளே போகிறாங்க. அது இல்லாமல் இருக்க முடியாதுல்ல. அப்போ எழுத்துக்குத்தான் சட்டங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து ஒரு ஹாஃபிஸா இருக்கிறார், குர்ஆன் மனப்பாடம் பண்ண ஹாஃபிஸா, குர்ஆனை நெஞ்சில் சுமந்து இருக்கிறாரு. நமக்கு வந்து ஒலி இல்லை, அந்த ஹாஃபிஸா ஒலி இல்லாமல் தொடலாமா? இல்லை ஹாஃபிஸா வந்துட்டாரா முசாபா செய்யணுமா? இருங்க சார் நான் முசா ஒலு செஞ்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி போய் நீங்கள் முசாபா பண்ணீங்களா? ஏன் அவளை தொடுறதுக்கு? அப்படி இல்லை. இல்லை ஒலு இல்லாமல் தொடலாம். ஏன் குர்ஆனை சுமந்து இருக்கிறாரு? ஏன் எழுத்து வடிவில் இல்லை? இல்லை, எழுத்துக்கு வந்தால் தான் அந்த சட்டம் வரும், மறைஞ்சிட்டா அந்த சட்டம் சட்டம் கிடையாது. இப்போ பாருங்கள், இப்போ குர்ஆன் எழுத்து வடிவில் இருக்குது, சட்டம் வருது. சிடி சிடிக்குள்ளே குர்ஆன் இருக்குது, எழுத்துல தெரியலையே. கம்ப்யூட்டரில் போட்டால் தானே தெரியும், லேப்டாப்பில் போட்டால் தானே அது எழுத்து தெரியும். அப்போ சிடியில் எழுத்து இல்லை தெரியலைங்கிறதுனால இப்போ ஒது இல்லாமல் சிடியை தொடலாம், பென்ட்ரைவை தொடலாம். அதே போல் சரிங்க, ஃபோனில் இருக்குது. இப்போ ஃபோனுக்குள்ளே குர்ஆன் இருக்குது, என்ன சட்டம் அப்படின்னு கேட்டால், நீங்கள் குர்ஆன் ஓப்பன் பண்ணீங்கன்னு வச்சுக்கிறோங்க, அப்போ குர்ஆனுடைய எழுத்துக்கள்லாம் அதில் இருக்கும். இப்போ நீங்கள் ஒது இல்லாமல் தொடக்கூடாது, குர்ஆனுடைய சட்டம் வந்துடும். ஏன் ஓப்பன் பண்ண உடனே குர்ஆனுடைய எழுத்துக்கள்லாம் தெரியுது, குர்ஆனுடைய சட்டம் வந்துடும். ஒது இல்லாமல் அப்போ அந்த ஃபோனை தொடக்கூடாது நீங்கள், குர்ஆன் தான் அது.
க்ளோஸ் பண்ணிட்டீங்க, எழுத்து மறைஞ்சிடும். இப்போ இது ஃபோன் ஒன்றும் இல்லாமல் நீங்கள் தாராளமாக தொடலாம். இப்போ நீங்கள் சோப்பில் எல்லாம் வச்சுட்டு போகிறீங்க, கையிலலாம் வச்சுட்டு இருக்கிறீங்க, உள்ளுக்கு குர்ஆன் இருக்கத்தான் செய்து செல்ஃபோனுக்குள்ள. ஒது நம்ம எப்போதும் ஒதுவோடு இருப்போம்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம கையில் தூக்கலாமா தொடலாமான்னா தாராளம். ஏன் குர்ஆன் சட்டம் இல்லை. நீங்கள் குர்ஆனுடைய ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணால் தான் குர்ஆன் எழுத்து வரும், குர்ஆன் சட்டமும் வரும். இப்போ லேப்டாப்பு அப்படி வச்சுக்கிறோங்க, குர்ஆன் ஓப்பன் பண்ணிட்டீங்க, வந்து நிற்கிது குர்ஆனுடைய எழுத்துக்கள் வந்து நிற்கிது. இப்போது ஒது இல்லைன்னா அந்த லேப்டாப்பே நீங்கள் தொடக்கூடாது. ஏன்? லேப்டாப்பு இப்போ குர்ஆன் சட்டத்துக்கு வந்துருச்சு, குர்ஆன் எழுத்து தெரியுது. கம்ப்யூட்டர் அப்படி தான், கம்ப்யூட்டரில் ஓப்பன் பண்ணிட்டீங்க, குர்ஆனுடைய எழுத்து வந்து நிற்கிது, ஒரு பக்கம் வந்து நிற்கிதுன்னு வச்சுக்கிறோங்க. இப்போ குர்ஆன் சட்டம் இந்த கம்ப்யூட்டருக்கு, உங்களுக்கு ஒது இல்லாமல் கம்ப்யூட்டர் தொடக்கூடாது. நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க, குர்ஆன் எழுத்துல மறைஞ்சு போச்சு. இப்போ சாதாரண கம்ப்யூட்டர் தான் அது, நீங்கள் தொடலாம். ஏன் எழுத்து வடிவிலே வந்தால் தான் சட்டம் அப்படிங்கிறத இதன் மூலம் நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். இதன் அடிப்படையில் இன்னொரு சட்டம் சொல்ல, மறைந்தால் சட்டம் வராதுன்னு சொன்னல. ஒரு ஆள் தவீஸ் கட்டிருக்கிறாரு தாயத்து, அந்த தாயத்துக்குள்ள துவா இருக்கலாம், திக்கர் இருக்கலாம், அல்லாங்கிற வார்த்தையெல்லாம் எழுதப்பட்டிருக்கலாம், ஆயத்தை கூட எழுதப்பட்டிருக்கலாம். அதுக்காக தான் சில பேர் என்ன செய்வாங்க, இந்த தல்சமாத்து பார்க்குறவங்கெல்லாம் இந்த ஆயத்துகள் எழுதுனா கூட சேர்ந்து அந்த எழுத்துக்களை எழுதாமல் பிரித்து பிரித்து எழுதுவாங்க. இப்போ நான் அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமின்னு இருக்க, அதில் தாயத்தில் வைக்கக்கூடிய பேப்பரில் அல்ஹம்துன்னு எழுதாமல் அலிஃப் லாம் ஹ மீம் தால் தனித்தனி எழுத்தாக தான் இருக்கும். ஏன்னா அந்த குர்ஆன் சட்டம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி பேணிக்காக அப்படி எழுதுவாங்க. சரி, அப்படியே எழுதிட்டாலும் குர்ஆனுடைய வசனமோ திக்கரோ துவாவோ அல்லாங்க வார்த்தையோ எழுதுனா கூட இப்போது அந்த தாயத்தை அணிந்த நிலையில் அவர் டாய்லெட்டுக்குள்ளே போகலாமா? போகலாம். ஏன்? மறைஞ்சிருக்கு இல்லை, தாயத்துக்குள்ளே தான் இந்த எழுத்து இருக்குது, சட்டம் வராது. மறைஞ்சிட்டா சட்டம் வராது. அல்லாங்கிற வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோதிரத்தை அல்லாங்கிற வார்த்தை எரிஞ்சு அதனால் கட்டி வச்சுட்டு போனாங்க. இப்போ அல்லாங்கிற வார்த்தை ஒரு தவீசுக்குள்ளே இருந்தால் அந்த தவீஸை கட்டிய நிலையில் உள்ளுக்கு போகலாம். ஏன்? வெளியில் தெரியலை. வெளியில் தெரிஞ்சாதான் அந்த சட்டம் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடுவோம்.